ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிரபு ஒருவித பயம் கலந்த பார்வையை சத்யா மீது வீசிவிட்டு தன் முன் வந்து நிற்பதை கவனித்த சித்தன், என்ன சார் சத்யாவை ஏதோ பேய பாக்குற மாதிரி பாக்குறீங்க? சார், இந்த பொண்ணு ஒரு ஏழை, அதுவும் வறுமையில வாடுற குடும்பம்னு தயாநிதி சார் சொன்னாரு. ஆபீஸ்லயும் எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிட்டாங்க. எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலையா, ஏழையான இந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கலாமே, வரதட்சணை கொடுத்து நல்ல ஒரு மாப்பிள்ளையை தேடிக்க இந்த பொண்ணாலேயே முடியாதேன்னு பாவப்பட்டு கட்டிக்கிறேன்னு சொன்னேன் சார். ஆனா இவளுக்கு சசிகுமார்னு ஒரு பாய் ஃப்ரெண்டும் அவனுக்கு பைத்தியக்கார ஃப்ரெண்ட் ஒருத்தனும் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன படுத்தின பாடு இருக்கே, அப்பப்பா சொல்லி மாளாது என்றவர் அன்று நடந்ததை கூற சித்தன் வாய்விட்டு சிரித்தான். நம்ம ஆபீஸ்ல கூட ஒரு சிலருக்கு இவ மேல கண்ணு சார். அவனுங்க எல்லாரையும் என்னுடைய கேபினுக்கு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன். இப்ப பயப்புள்ளைங்க அவ பக்கமே திரும்பி பாக்குறது இல்ல. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், ஆனா பட்ட துன்பம் அத வேற யாரும் படக்கூடாது சார். ஏதோ நம்மாலான உதவியை செஞ்சு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளவுதான். உங்களுக்கு என்னுடைய அட்வைஸ் தேவைப்படாது, ஏன்னா நீங்க மிஸ்டர் கிளீன் ஆச்சே. பொண்ணுங்க தான் உங்களை பார்த்து வழிகிறாங்க, நீங்க யாரை பார்த்தும் வழிஞ்சு நான் பார்த்ததில்ல. நான் மட்டும் இல்ல சார், யாருமே பார்த்ததில்ல. சிரித்தவன், ஓகே, நீங்க வந்த விஷயத்த சொல்லலையே சார். இன்னைக்கு ஒரு சின்ன மீட்டிங் அரேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும். ஏன் என்னாச்சு? ஒரு புது ப்ராஜெக்ட் சார், அதுல நிறைய வேலைகள் இருக்கு. அந்த வேலையை நான் ஒவ்வொருத்தர்கிட்டயும் சொல்றேன், ஆனா யாருமே சரியா செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு யார் யார் என்னென்ன செய்யணும்னு பொதுவா தெளிவா சொல்லிட்டா பிரச்சனை இருக்காது பாருங்க. நானும் டென்ஷன் இல்லாம வேலையை பார்ப்பேன். ஓகே, நான் அந்த ப்ராஜெக்டை பார்த்துட்டு மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன். Thank you sir என்றவர் திரும்பிவிட தன் இருக்கையில் வந்து அமர்ந்த சித்தன் அவர் கூறிய ப்ராஜெக்டை பற்றி நன்றாக ஸ்டடி செய்த பிறகு சாயை அழைத்தான். இருவரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு 2 மணிக்கு மீட்டிங் என்று அறிவித்தனர். மீட்டிங் முடியும் போது 4 மணி ஆகிவிட்டது. இனி அரை மணி நேரம் தானே இருக்கு, இனி போய் யாரும் வேலையை பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு கிளம்புங்க சித்தன் கூற அனைவரும் கலைந்து செல்ல சத்யா செல்லுக்கு சித்தனிடமிருந்து மெசேஜ் என்ன என்று பார்த்தாள். எனக்காக மண்டபம் வாசல்ல வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். ஓகே என்று பதில் அனுப்பியவள் தன் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டாள். மண்டப வாசலை அடைந்தவள் ஒரு 10 நிமிடம் காத்து நின்ற பிறகுதான் முதலில் சாய் ரஞ்சனின் கார் அவளை தாண்டி சென்றது. அந்த கார் சென்று 5 நிமிடம் கழித்துதான் சித்தனின் கார் அவள் முன்னால் வந்து நின்றது. காரின் முன்கதவை அவன் திறக்க அவள் ஏறி அமர்ந்து கொள்ள கார் மெல்ல நகர்ந்தது. சத்யா, நாம ஏதாவது சினிமாவுக்கு போலாமா? சினிமாவுக்கா?
சினிமா பாக்குற ஆசையில கேட்கல, உன் கூட ஒரு 2 மணி நேரம் செலவிட ஆசையா இருக்கு, அதுதான். இன்னைக்கு நீங்க லண்டன் கிளம்புறீங்கல்ல? ஆமா. பிளைட் எத்தனை மணிக்கு? அது 12:30க்கு தான். கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவள், இப்ப 4:30 தானே ஆகுது, எந்த நேரத்துல எந்த தியேட்டர்ல சினிமா ஓடுதான்? அது எனக்கும் தெரியும். ஆனா இங்க பணக்காரங்களுக்குன்னே ஒரு தியேட்டர் இருக்கு. நாம விரும்புற நேரம் போய் சினிமா பார்க்கலாம். ஃபேமிலியா பார்க்கணும்னா பார்க்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா போய் பார்க்கணும்னா பார்க்கலாம், கூட்டத்தோட போய் பார்க்கணும்னா பார்க்கலாம். ஆனா என்ன, அந்த தியேட்டர்ல இருக்க ஃபுல் டிக்கெட்டையும் நம்ம வாங்கி சினிமா பார்க்கணும், அவ்வளவுதான். அப்படி ஒரு தியேட்டர் இங்க இருக்கா? எஸ், நான் இன்னைக்கு வரைக்கும் கேள்விப்பட்டதில்ல. அது பணக்காரங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச தியேட்டருமா? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. கார் அந்த தியேட்டர் வாசலில் வந்து நின்றது. தியேட்டரின் பெயரை வாசித்தாள். ஆதி. அமைதியான அந்த இடத்தில் இப்படி ஒரு பெரிய தியேட்டர் இருக்கிறது என்று சத்யாவுக்கு இன்றுதான் தெரியும். மொத்த டிக்கெட்டையும் வாங்கி கொண்டு சத்யாவோடு படம் பார்க்க ஏறிவிட்டான். ஏதோ ஒரு ஹிந்தி படம் தான் ஓடுகிறது. படத்தை பார்ப்பது யார்? சத்யாவை அணைத்தபடி அமர்ந்திருப்பவன் அவளை அணு அணுவாக ரசிக்க வெட்கத்தில் அவள் விழிகள் தரையை பார்த்தது. அவள் தாடையை பிடித்து உயர்த்தியவன், சத்யா, உன்னுடைய இந்த கண்ணுக்கு ஏதோ ஒரு காந்த சக்தி இருக்கு. அது எத்தனை பேரை வீழ்த்தி இருக்குன்னு உனக்கு தெரியுமா? சிரித்தவள் நோ என்றாள். காலேஜ் படிக்கும் போது யாரும் உன்கிட்ட வந்து I love யூன்னு சொல்லலையா? இல்ல. இல்லையா? நம்பவே முடியல. கண்டிப்பா உன்னை பார்த்து யாராவது ஒரு 20 பேராவது I love you சொல்லி இருக்கணுமே. சொல்லி இருப்பாங்க. ஆனா என்ன, நான் கிளாஸ் ரூம்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போதே மேம் இல்ல சார் வந்துடுவாங்க. அதே மாதிரிதான் சாயந்தரம் மேம் இல்ல சார் கிளாஸ்ல இருந்து வெளியில போகும்போது அவங்களோட சேர்ந்து நானும் காலேஜை விட்டு வெளியே போயிடுவேன். ஏன் அப்படி? எங்க காலேஜ்ல ஒரு பணக்கார ரவுடி இருந்தான். அவன் பேரு அருண்குமார், பெரிய கோடீஸ்வரன். அவன் ஒரு நாள் ஒரு பொண்ணோட சுத்துவான். அவனுக்கு பிடிச்ச எந்த பொண்ணையும் அவன் விட்டதில்ல. அவனுக்கு பிடிச்ச எந்த பொண்ணா இருந்தாலும் அவன் கூட போகணும். அந்த பொண்ணுக்கு அவனை பிடிச்சிருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. கார் கதவை திறந்து வச்சுட்டு குறி வச்ச பொண்ணுக்காக காத்திருப்பான். அந்த பொண்ணு பக்கத்துல வந்ததும் ஏறுடின்னு சொல்லுவான். ஏறுனா ஓகே, இல்லைன்னா அப்படியே தூக்கி கார்ல போட்டுட்டு போயிடுவான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே. அட நீங்க வேற, போலீஸே அவங்க கைக்குள்ள. அவனுடைய மாமாங்க 2 பேர் கமிஷனரா வேற இருக்காங்க. அப்புறம் சொல்லணுமா? அவனுக்கு பயந்தே நாங்க சில பேர் இப்படி ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். நாங்க அவன் கண்ணுல சிக்கலன்னு கூட சொல்லலாம். அப்படியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த அருண்குமார்னு சொல்றது மிஸ்டர் கந்தசாமி பையன் தானே? ஆமா, அவனே தான். அவனை உங்களுக்கு தெரியுமா? தெரியுமாவா? அவன் என் ஃப்ரெண்டு தான். ஆனா இப்படி ஒரு குணம் அவனுக்கு இருக்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். எல்கேஜில இருந்து 10வது வரைக்கும் ஒன்னா ஒரே ஸ்கூல்ல ஒரே கிளாஸ்ல பக்கத்து பக்கத்து பெஞ்சில உட்கார்ந்து படிச்சோம்.
அப்புறமா நான் லண்டன் போயிட்டேன். சில நேரம் ஏதாவது தேவைன்னா அவனே கால் பண்ணுவான். இப்ப கூட அவனுடைய அக்காவுடைய கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணத்துக்காக என்னை கூப்பிட்டு இருந்தான். ஆனா என்னால வர முடியல. இப்படியே அவர்களது அரட்டை தொடர்ந்து கொண்டே இருந்தது. சினிமா முடியும் நேரம் நெருங்கும் போது மட்டும் சிறிது எல்லையை தாண்டிய சித்தன் அவள் இதழ்களை புசித்ததோடு அவள் உடலில் எங்கெங்கோ இதழ்களை பதித்து அவளை பயமுறுத்தி விட்டான். அவளை பிரிய போகிறோமே என்ற ஆவேசம்தான் அவன் முத்தங்கள் ஒவ்வொன்றிலும் பிரதிபலித்தது. முத்தம் என்றால் ஆவேசத்தின் உச்சத்தை தொட்ட முத்தம். அவை ஒவ்வொன்றும் அவள் மேனியில் சிகப்பு கோடுகளை பரிசளித்தது. ஒரு தருணத்தில் அவள் விழிகள் நிறைவதை கண்டவன் அவள் செவியில் இதழ் பதித்து வலிக்குதா ரகசியம் போல் கேட்டான். ஆம் என்று சொல்வதா இல்லை என்பதா? ஆம் என்றால் அவன் மனம் வலிக்குமே, இல்லை என்று அவள் தலையசைக்க சாரி அவளை இழுத்து அணைத்தான். வலிக்குது, ஆனா எனக்காக இல்லைன்னு போய் சொல்றல, இது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போது அவன் இதழ்கள் அவள் பின்கழுத்தில் அழுத்தி பதிந்தது. மெதுவாக அவன் தோளில் சாய்ந்த சத்யா, I love you Siddhan, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் உயிரா உங்களை நினைக்கிறேன். உங்களை யாருக்காகவும் எதுக்காகவும் பிரிய மாட்டேன். உங்களை பிரிஞ்சா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏய், ஏன் இப்படியெல்லாம் பேசுற? நாம் பிரிய வேண்டிய அவசியம் என்ன? அப்பா கண்டிப்பா நம்ம காதலுக்கு ஓகே தான் சொல்லுவாரு. என் விருப்பத்துக்கு அப்பா எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க போறதில்ல. உங்க வீட்டுல எந்த எதிர்ப்பும் இருக்காது. அப்புறம் எதுக்கு இப்படி பயப்படுற? அவள் எதுவும் பேசவில்லை. சினிமா முடிந்ததும் அவள் கூறிய அவளது தோழியின் முகவரிக்கு அவளை பத்திரமாக கொண்டு வந்து விட்டு சென்றான். அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடித்துதான் வீட்டிற்கு வந்தாள் சத்யா. டிரைவரை அனுப்பி தன் காரையும் எடுத்துக்கொண்டாள். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. தன் அம்மா தன் மீது சந்தேகம் கொண்டு தன்னை வேவு பார்க்க கூடும் என்பதால் திருமணமாகி கணவரோடு தனியாக வசிக்கும் தன் தோழி ஒருவளின் உதவியை நாடிய சத்யா தினமும் தன் தோழி வீட்டிற்கு வந்து பின்வாசல் வழியாக வெளியே வந்து ஆட்டோ பிடித்து அலுவலகம் செல்வாள். மாலை தோழி வீட்டிற்கு வந்து பின்வாசல் வழியாகவே உள்ளே வந்து காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கும் வருவாள். ஒரு வாரம் இப்படியேதான் நடந்தது. அவள் அம்மா அவளை கண்காணிக்க ஒரு பெண்மணியை ஏற்பாடு செய்திருந்தார். ஒரு வாரத்திற்கு பிறகு அவளை கண்காணிப்பதை அம்மா நிறுத்திவிட அதை அம்மா போனில் பேசுவதிலிருந்து புரிந்து கொண்ட ரேகா அதை சத்யாவிடம் கூற அவளும் தோழி வீட்டிற்கு செல்வதை நிறுத்தி கொண்டாள். ஒரு மாதம் ஓடிவிட்டது. நாள் தவறாமல் சித்தனிடமிருந்து சத்யாவுக்கு அழைப்பு வருகிறது. அவன் அழைக்க தாமதமானால் அவள் அழைப்பாள். அன்று அலுவலகம் வந்த சத்யாவுக்கு இன்ப அதிர்ச்சி. சித்தனின் கார் வாசலில் நிற்கிறது. வேகமாக உள்ளே வந்தவள் சித்தனின் அழைப்புக்காக காத்திருந்தாள். ஆனால் அவன் அழைத்த பாடில்லை. மதியத்திற்கு மேல்தான் அவனிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது.
உள்ள வாங்க மிஸ் சத்யா. அவள் எழுந்து மகிழ்ச்சியோடு அவன் அறைக்கு வந்தாள். ஆனால் அவளை கண்டு கொள்ளாதவன் ஒரு ஃபைலை எடுத்து அவளிடம் கொடுத்து, இதை ரெடி பண்ணி பியூன் கிட்ட கொடுத்து விடுங்க என்று கூற அவனது அந்த செயல் அவளை காயப்படுத்த ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் அவளுக்கு புரியவில்லை. ஃபைலை ரெடி செய்தவள் அவன் பியூனிடம் கொடுத்து விடுமாறு கூறியதை மறந்து ஃபைலோடு அவனது அறைக்கு வந்தாள். அவளை கண்டதும் சட்டென்று முகம் சிவந்தவன், மிஸ் சத்யா, தேவையில்லாம யாரும் என்னுடைய கேபினுக்கு வர்றதை நான் விரும்பல. ஃபைலை ரெடி பண்ணி பியூன் கிட்ட தானே கொடுத்து விட சொன்னேன், நீங்க எதுக்காக இப்ப உள்ள வந்தீங்க? அவனது கோபத்தை கண்டு ஆடி போனவள் சாரி சார் கூறியது பாதி கூறாதது பாதியாக திரும்பி வந்து விட்டாள். பியூனை அழைத்து ஃபைலை கொடுத்து அனுப்பும் போது அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. நேற்று வரை போனில் பேசியவனுக்கு இன்று என்ன ஆயிற்று அவளுக்கு புரியவில்லை. குழப்பத்தோடு அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். ஒரு 10 நிமிடம் கழித்து சித்தனிடமிருந்து அவளுக்கு அழைப்பு. எழுந்து அவன் அறைக்கு வந்தாள். இந்த ஃபைல்ல 1-2 கரெக்ஷன்ஸ் இருக்கு, அதை சரி பண்ணி எடுத்துட்டு வாங்க. கரெக்ஷன்ஸா? நான் எல்லாம் சரி பார்த்து தான் சார் கொடுத்து அனுப்புனேன். தப்பு இருக்குன்னு சொல்றேன்ல. சாரி சார், எனக்கு புரியல, அது என்ன தப்புன்னு சொன்னா? தயங்கியபடியே அவள் நிற்க, ஏன் நான் எழுந்து உங்க பக்கத்துல வரணுமா? நீங்க இங்க வரமாட்டீங்களா? Sorry sir. அவன் அருகில் அவள் வர, இதோ இந்த இடத்துல தப்பு இருக்கு, இங்க ஒரு தப்பு இருக்கு. குனிந்து அவள் அதை பார்க்கும் போது அவள் கழுத்தில் இருந்த செயின் வெளியே வந்து விழுந்தது. அதில் லாக்கெட்டாக அவன் அணிவித்த மோதிரம். அதை கண்டதும் அவன் முகம் மலர்ந்தது. அதை கையில் ஏந்தியவன், இது எதுக்காக செயின்ல கோர்த்து போட்டிருக்க? அப்போதுதான் அவன் கோபத்தின் பொருள் அவளுக்கு புரிந்தது. ஓ, என் விரல்ல மோதிரம் இல்லைன்னு தான் ஐயாவுக்கு இவ்வளவு கோபமா? நான் அன்னைக்கே சொன்னேன்ல மோதிரம் லூசா இருக்குன்னு, தொலைஞ்சு போனா என்ன பண்றது, அதுதான் செயின்ல கோர்த்து போட்டுக்கிட்டேன். சாரி சத்யா, ரொம்ப கோவப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். காலையில உன்னை பார்க்கணுன்ற ஆசையோடு தான் வந்தேன். சிசிடிவில உன்னை பார்த்துட்டே இருந்தேன். நீ வந்து உன்னுடைய சேர்லயும் உட்கார்ந்த, வேலையை பார்க்க ஆரம்பிச்ச. ஆனா உன் விரல்ல மோதிரத்தை காணோம். கோபம் வந்துருச்சு. சாரி. அதுக்காக இப்படியா? பயந்தே போயிட்டேன். அதான் சாரி சொல்லிட்டேன்ல. ஃபைல்ல ஏதோ தப்புன்னு சொன்னீங்களே. அவன் ஒன்றிரண்டு இடங்களை காண்பித்து, இங்க இங்க தப்பு இருக்கு, சரி பண்ணி எடுத்துட்டு வா. வழக்கமாக அவள் எந்த தவறையும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இன்று சித்தனின் கோபம் அவளை பதற வைத்து விட்டது. அவளுக்கு இப்போதுதான் உயிரை திரும்பியது. ஃபைலை எடுத்துக்கொண்டு தன் இருக்கைக்கு வந்துவிட்டாள். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.